வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது மார்ச் மாத பலன்கள். மீன ராசி. மீன ராசி நேயர்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிநாதனான குரு இருக்கும் இடம் மூன்றாம் வீடு. மூன்றாம் வீட்டில் குரு இருந்தால் என்ன இருக்கும்னா நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும். ஆனால் மனசுல கொஞ்சம் பயமும் இருக்கும். அது தேவையில்லை, தைரியமாக செயல்படுங்கள். ஏன்னா நீங்கள் செய்யறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஏன்னா மூன்றாம் வீட்டுக்குடையவர் உங்கள் ராசியில சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அப்போ மூன்றாம் இடங்கிறது நம்ம எஃபோர்ட்ஸு. அப்போ efforts, you excel in your efforts. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன், அப்போ பார்த்தவங்க சொல்லுவாங்க அற்புதமாக இருக்கிறது, தத்ரூபமாக இருக்கிறது அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி பர்ஃபெக்ஷன் அண்ட் எக்ஸலன்ஸ் இருக்குது. அதனால் ஒரு சந்தேகத்தோடு எந்த காரியத்திலையும் இறங்காதீங்க. உங்கள் திறமை பளிச்சிடக்கூடிய காலம். அப்போ மனோ மனசில் ஒரு கன்விக்ஷன், என்னால் முடியாமல் யாரால முடியும் அப்படின்ற ஒரு தன்மை, அதோடு இறங்குங்க. ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்ஷனை தரக்கூடிய காலம். அதே நேரத்தில் தொழிலில் சிறப்பாக இருக்குது, இன்டெலிஜென்ஸ் நல்லா இருக்குது, திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லா நடக்கும், திருமணம் என்பது நிச்சயப்படும், வாழ்க்கையில் பல சுபகாரியங்கள் நிச்சயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சின்ன பயம், பன்னெண்டுல சனி இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ முக்கியமாக நீங்கள் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்ன, வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள். ஏன்னா பன்னிரெண்டுலேருந்து சனி பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் வீடு, வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள். சில நேரங்களில் கடன் தொல்லை இருந்தால் சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். ஏன்னா கடன்கார கதவை தட்டுவான்னா இப்போ தட்டலாம். ஏன்னா ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால். ரெண்டாவது சனி சூரியன் சேர்க்கை பன்னிரெண்டாம் வீட்டில் கொஞ்சம் தொல்லைகள் இருக்கும் முதல் பதினஞ்சு நாள். ரெண்டாவது ஆஃப் ஆஃப் the பீரியடில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு, தைரியமாக செயல்பட முடியும். அதனால் ஒரு டூயாலிட்டி பார்த்துங்க. அதே போல் நல்ல காரியங்கள்லாம் சுபகாரியங்கள்லாம் நடக்கிறதுக்கு நல்ல தினமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரையில் புதனுக்கு ராசியில், உங்கள் ராசியில் புதன் இருந்தால் ஸ்தான பலம். புதனுக்கு ஸ்தான பலம்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. எந்த ஒரு விஷயமும் நீங்கள் முயற்சி பண்ணும்போது எனக்கு இந்த கோர்ஸ் வேணும், இந்த காலேஜ் வேணும், இது வேணும், அது வேணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. பண்ணக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை நோக்கி பயணிக்கும், வெற்றியை அடையும். ஏன்னா ஸ்தான பலத்துல நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் புதன். உங்க வீட்டில் சந்தோஷங்கள் நிறைந்து இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் சிறப்பாக இருக்கும். காதல் திருமணங்கள் போன்ற விஷயங்கள் கைகூடும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளும் இருக்கு. அதே நேரத்தில் பிலீவ் இன் your செல்ஃப்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அதுதான் முக்கியம். உங்களுடைய திறமைகளை நீங்களே சந்தேகப்படாதீர்கள். உங்களை யாராவது மட்டம் தட்டலாம், உன்னால் என்னத்தை கிழிக்க முடியும், நீ என்னையா பண்ணுவ, என்னால் எல்லாத்தையும் கிழிக்க முடியும்டான்னு பதில் சொல்கிறேன்.
ஏன்னா உங்களால் தான் அது முடியும். சில பேர் என்ன செய்வாங்க, உங்களை மட்டம் தட்டியே அவன் பொழப்பு நடத்தி இருப்பான். அது தேவையே இல்லை. உங்கள் திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அந்த கான்ஃபிடென்ஸோடு நீங்கள் செயல்படுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் முக்கியமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. வீடுகள் வாங்க விற்க, அதான் ப்ராப்பர்ட்டிஸ் டிரான்சாக்ஷன்ஸ் நல்லபடியாக நடக்கும். இப்போது சுபவிரயங்கள் நடக்கும். அப்போ நான் இந்த ஒரு வீடு ஒன்று வாங்க போகிறேன், இல்லைன்னா இந்த ஒரு விஷயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் செய்யுங்க, நல்லா வரும். அதே போல் சில பேருக்கு நல்ல நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இல்லாமல் குதிக்கக்கூடாது. ஸ்டாக் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய எடுக்கக்கூடிய முடிவுகள் லாபகரமாக அமையும், வெற்றியை நோக்கி பயணிக்கும். அதனால் இது எப்படி சொல்லலாம்னா, ஒரு பக்கம் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, ஆனால் நிறைய நன்மைகளும் இருக்குது. கிட்டத்தட்ட இதோட ரேஷியோ செவன்ட்டி தேர்ட்டி இருக்கும். அப்போது நன்மைகள் அதிகமாக இருக்கும்போது சில நேரங்களில் நம்முடைய கான்சன்ட்ரேஷன் நம்ம நெகட்டிவ்ஸ்லேயே போகும். அதை தவிர்க்கணும். நமக்கு என்ன பாசிட்டிவ் இருக்குன்னு நினச்சி அந்த பாசிட்டிவ்ல நீங்கள் ஆப்ரேட் பண்ணுறது அவசியம். அப்படி ஆப்ரேட் பண்ணும்போது எந்தவித செட்பேக்குமே நீங்கள் உணர மாட்டீங்க, மற்றவர்களும் உணர மாட்டார்கள். அப்படி ஒரு வெற்றி பயணம் உங்களுக்கு சித்திக்கும். இதை ஞாபகத்தில் வச்சுங்க.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.